Friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வண்டி சேல்ஸ்க்கு வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியோட சூப்பர் கேரி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 2017 டிசம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங், 2018 ஜனவரி வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ 2018 சரிங்களா. சிங்கிள் ஓனர் வண்டி, ஒரே ஓனர் வண்டி, கைப்பட வந்து பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1,04,000 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ரன் ஆயிருக்கு. டீசல் வேரியண்ட்டு வண்டி தெளிவாக இருக்குது. இன்ஜின் வேலை எதுவுமே செய்யலை, நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் 1,04,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அப்போ வரைக்கும் இன்ஜின் ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் பக்காவாக நீட்டாக ஓடி இருக்குது. ஸோ டயர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெண்டுமே 50% கண்டிஷனில் இருக்கும். பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே புதுசு போட்டிருக்கோம். ஸோ தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடித்து நீட்டாகவே இருக்கும், புது தொட்டி மாதிரியே உங்களுக்கு இருக்கும். ஸோ அதே மாதிரியே இன்டீரியர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஸோ எக்ஸ்டீரியர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வண்டி நேரில் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க, பட் வண்டி நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்துட்டு நம்ம பேசிக்கலாம். ஸோ இந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,15,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ நீ பேப்பர்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். பேப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி மட்டும் இல்லை, பட் ரெடி கண்டிஷனில் இருக்குது. பெயிண்ட் அடித்து ரெடி கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் ஆர்டிஓ நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்கன்னா ஆர்டிஓவில் போய்ட்டு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அந்த கண்டிஷனில் இருக்குது. வண்டி பெயிண்ட் அடிச்சிருக்கும். பெயிண்ட் அடித்து நீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் மெயின்டைன் பண்ணியிருக்கும். ஸோ சீட் கவரும் புதுசாக போட்டிருக்கு. ஸோ நீங்கள் வந்து நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டி எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு தெரியும். ஸோ அதே மாதிரி இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் கரண்ட்டில் இருக்குது, அது பிரச்சனை இல்லை. டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிக்கு லைஃப் டேக்ஸ் வண்டி, டீசல் வேரியன்ட். ஸோ அது ஒன்று ப்ளஸ் இந்த வண்டிக்கு டீசல் வேரியன்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1,00,000 கிலோமீட்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வண்டி 1,04,000 ஓடி இருக்குது. ஸோ <clears throat> வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வந்து பாருங்கள். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா குமாரபாளையம் நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஸோ கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த டிஸ்பிளேலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்துட்டு நான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க, லோன் ஃபெசிலிட்டி பண்ணிக்கலாமா, ப்ரைஸ் இந்த மாதிரி கோட் பண்ணுறீங்க அப்படின்னு. வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் 3,15,000 ரூபா, நெகோசியபிள் ப்ரைஸ் தான். லோன் ஃபெசிலிட்டி மேக்ஸிமம் பண்ண மாட்டோம். ஸோ வேறு டீட்டெயில்ஸ் வேணும்னா மறக்காமல் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக உங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ நேரில் வந்து பாருங்கள் வண்டி எப்படி இருக்குன்னு. பேர் கேட்குறீங்க, பட் நேரில் வந்து நீங்கள் பாருங்கள், ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஸோ இன்ஜின் எப்படின்னு செக் பண்ணி பாருங்கள், ஒரு மெக்கானிக் கூட்டின்னு செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி எடுங்க. வணக்கம், நெக்ஸ்ட் சந்திக்கலாம். பாய்.